Praise the Lord. பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற திருநாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதலாவது மாதத்தை முடித்து இந்த இரண்டாவது மாதத்தில் உங்களோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும்படி அடியானுக்கு தேவன் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. நாம் ஒருமித்து இந்த இரண்டாவது மாதத்தில் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும்படி தேவன் நமக்கு இரக்கம் செய்தாரே. மனதார ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுது ஒரு பாடலின் ஒரு கவியை பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசு நல்லவர், கிருபை நிறைந்த தேவன் அவர், தாராளம் கிருபைகளை நமக்கு தருகிறவர். வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள். கிருபையால் நம்மை நிரப்புகிறவர் இயேசு நல்லவர். ஆமென். நன்றி சுவாமி, உமக்கு நன்றி, மகிமை. கருணை பிதாவே கல்வாரி அன்பே, ஆ உம்மை அல்லால் எனக்காருமில்லை. கருணை பிதாவே கல்வாரி அன்பே, ஆ உம்மை அல்லால் எனக்காருமில்லை. ஆ உம்மை அல்லால் எனக்காருமில்லை. ஆமென். கிருபை தாருமே கிருபாநிதியே. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அவருடைய கிருபைகளை கேட்போம். இயேசு நல்லவர். ஹல்லேலூயா. லலலலா. கிருபையால் நம்மை நிரப்புகிறவர், கிருபையால் நம்மை அலங்கரிக்கிறவர். அவருடைய கிருபை மேலானது, மேலானது. கிருபை தாருமே கிருபாநிதியே, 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 கிருபை தாருமே கிருபாநிதியே, கிருபாநிதியே, கிருபாநிதியே. அன்பின் வடிவே, அன்பின் வடிவே, ஆ ஏழைக்கிறங்கிடும் ஏசையா, ஆ ஏழைக்கிறங்கிடும் ஏசையா, கருணை பிதாவே கல்வாரி அன்பே, ஆ உம்மையல்லால் எனக்காருமில்லை. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண சமாதானம் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆளுகை செய்வதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண கிருபை, அவருடைய பூரண ஆரோக்கியம், அவருடைய பூரண சுகம், அவருடைய பூரண ஆசீர்வாதம் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் சந்ததிகளையும் நிரப்புவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மனதார உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவரையும் பூரணமாய் நிரப்பட்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டாவது மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு மகிமையான வார்த்தையை, தேவ வசனத்தை இன்றைக்கும் நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஐம்பதாவது வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடியும். இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். வேத புஸ்தகத்தில் பரிசுத்தவான்களை கொண்டு, ஆமேன், தேவ மனிதர்களை கொண்டு, தம்முடைய சீஷர்களை கொண்டு அநேக வேத வசனங்களை நாம் வேதத்தில் வாக்குத்தத்தங்களாக பார்க்கலாம். என்றால் எல்லாவற்றை பார்க்கிலும் ஒரு மேலான ஒரு பாக்கியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே சொல்லுகிற தேவனுடைய மகிமையான வார்த்தை இது. அவரே சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். மனுஷகுமாரனாகிய மேசியாவாகிய இயேசு சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக மக்கள், உறவுகள், நம்மை சார்ந்தவர்கள், சத்துருவானவன் நாம் பெரிதானவைகளை காணக்கூடாது, பெரிதானவைகளை நாம் அனுபவிக்க கூடாது என்று எண்ணுகிற பொழுது, நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவனுடைய ஆமேனுடைய பூரண விருப்பமெல்லாம் ஆமேன் பெரிதானவைகளை நாம் காண வேண்டும் என்பதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பூரண விருப்பமெல்லாம் அவரை ஆராதிக்கிற நானும் நீங்களும் இந்த இரண்டாவது மாதத்தில் பெரிதானவைகளை காண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். முதலாவதாக இந்த வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார்? ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ளே வசிக்கிற நம் ஆராதனைக்கு உரிய சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர் மிகவும் பெரியவராக இருக்கிறார். லூக்கா புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், அவர் யோனாவிலும் பெரியவர், அவர் சாலோமோனிலும் பெரியவர். மத்தேயு புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், நாம் ஆராதிக்கிற தேவன் தேவாலயத்திலும் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவ்வளவு மகிமையான பெரிய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதிலும் நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதிலும் நம்புங்கள், விசுவாசியுங்கள், பெரிதானவைகளை காண்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது மாதத்தில் தான் நாம் வந்திருக்கிறோம். இன்னும் பதினோரு மாதங்களை கர்த்தர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். இதுவரையிலும் அற்புதமாக நடத்தினவர், ஆச்சரியமாக நடத்தினவர், ஆமீன், மகிமையான காரியங்களை செய்தவர், பெரிதான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நிகழ்த்தின ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், இதிலும் இதுவரையிலும் நாம் கண்டிராத, நாம் அனுபவித்திராத, நீங்கள் எதிர்பார்த்திராத இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று இயேசு சொல்லுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள், பெரிதானவைகளை காண்பீர்கள். சில நேரங்களில் ஐயோ, நான் இருக்கிற நிலைமையிலேயே இருக்கிறேனே, என் நிலைமை எப்பொழுது மாறும், என் சூழ்நிலைகள் மாறாதா, நான் அனுபவிக்கிற இந்த வேதனைகள் மாறாதா, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, அதே நிலையில் தானே இருக்கிறேன், என் நிலைமை எப்பொழுது மாறும் என்று சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாய் உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று வேத வசனத்தை நாம் தீர்க்க தரிசனமாக வாசிக்கிறோம். பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டாவது மாதத்தில் நம்புங்கள், உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும், உங்களுடைய வேதனைகள் மாறும். நீங்கள் இருக்கிற இந்த நிலைமைகளை கர்த்தர் மாற்றி போடுகிறார். இதிலும் நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலையை பார்க்கிலும், இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கிலும் கர்த்தருடைய வார்த்தை இதிலும் நீங்கள் பெரிதானவைகளை காண்பீர்கள், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள்.
பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மகிமையான வார்த்தை எந்த தருணத்தில் எந்த சூழ்நிலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார் என்று பார்க்கிற பொழுது, யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் பிலிப்பு என்று சொல்லுகிற தேவனுடைய மனிதன் நாத்தான்வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிற இயேசு கிறிஸ்துவை நாங்கள் கண்டோம், அவர் இயேசு என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமேன். பிலிப்பு சொன்ன இந்த வார்த்தைகளை நாத்தான்வேல் கேட்டபோது, நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகுமோ, நாசரேத்திலிருந்து ஏதாகிலும் நன்மை வருமா என்கிற ஒரு சந்தேகம். அவன் நம்பவில்லை முதலாவது. ஏனென்றால் நாசரேத்தை நன்றாக அறிந்தவன் நாத்தான்வேல். அங்கிருந்து எப்படி ஒரு நன்மை வரும், நாசரேத்திலிருந்து எப்படி ஒரு மேசியா பிறப்பார் புறப்படுவார் என்கிற ஒரு அவநம்பிக்கை அவனுக்குள் இருந்திருக்க கூடும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரங்களில் நாமும் இப்படித்தான் எண்ணுகிறோம். இந்த கிராமத்திலிருந்து நன்மை வருமா? இந்த குடும்பத்திலிருந்து நன்மை வருமா? இந்த குறிப்பிட்ட மனிதரிடத்திலிருந்து நன்மை வருமா? எதிர்பார்த்து காத்திருக்கிறோமே, நன்மை உண்டாகுமா? ஐயோ, என் கணவர் முடங்கி போய் கிடக்கிறாரே, இனி என் கணவரை கொண்டு என்னுடைய குடும்பம் கட்டப்படுமா? ஐயோ என் மகன், ஐயோ என் மகள், அல்லது என்னுடைய உறவுகள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களே, இவர்களை கொண்டு ஏதாகிலும் எனக்கு நன்மை வருமா என்று சொல்லி நாம் சந்தேகப்படலாம். அவிசுவாசம் நமக்குள்ளே இருக்கலாம். ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், தேவன் கிரியை நடப்பிப்பாரானால், தேவன் கிரியை செய்வாரானால் எந்த இடத்திலிருந்து நன்மை வருமா வருமா என்று நாம் சந்தேகப்படுகிறோமோ அந்த இடத்திலிருந்து, அந்த கிராமத்திலிருந்து, அந்த குடும்பத்திலிருந்து, அந்த குறிப்பிட்ட மனிதனிடத்திலிருந்து, அந்த குறிப்பிட்ட மகனிடத்திலிருந்து, மகளிடத்திலிருந்து, கணவனிடத்திலிருந்து நன்மைகளை புறப்பட பண்ணுவதற்கு தேவன் போதுமானவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிலிப்பு நாத்தான்வேலை பார்த்து, நீர் அவிசுவாசப்பட வேண்டாம், உமக்குள் இருக்கிற அவநம்பிக்கை எடுத்து போடும், வந்து பார், வந்து பார், வந்து பார். அங்கே நாத்தான்வேலுக்கு ஒரு மகிமையான அழைப்பு, வந்து பார், அழைக்கிறார், வந்து பார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் நாத்தான்வேலுக்குள் இருந்த அவ நம்பிக்கைகளை களைந்து போட்டான், அவிசுவாசத்தை மாற்றினான். நான் போவேன், தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட மோசேயினால் சொல்லப்பட்ட மேசியாவாகிய ஆண்டவராகிய இயேசுவை நான் சந்திக்கட்டும், அவரை நான் காணட்டும் என்று சொல்லி, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பிலிப்போடு கூட இயேசுவை காண, இயேசுவை தரிசிக்க, மேசியாவை காண, மேசியாவை தரிசிக்க ஆவலோடு வருகிறான், வாஞ்சையோடு வருகிறான். யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, இயேசு நாத்தான்வேல் தம்மிடத்தில் வருகிறதை கண்டு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். இந்த வார்த்தையை நாத்தான்வேல் கேட்டபோது, ஐயோ, ஆண்டவராகிய இயேசு மேசியா என்னை அறிந்திருக்கிறாரே, என்னை நீர் எப்படி அறிவீர்? ஒன்றாம் அதிகாரத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் என்னை எப்படி அறிவீர் என்று இயேசுவினிடத்திலே கேட்கிறான். இயேசு சொன்னார், பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே அத்திமரத்தின் கீழ் இருக்கும் போதே உன்னை கண்டேன் என்றார். நீ அத்திமரத்தின் கீழே இருக்கும் போதே நாத்தான்வேலே நான் உன்னை அறிந்து விட்டேன், நான் உன்னை கண்டிருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அத்திமரத்தின் கீழே நாத்தான்வேல் எதை சிந்தித்துக் கொண்டிருந்தான் என்று நமக்கு தெரியாது. அத்திமரத்தின் கீழே எதை யோசித்துக் கொண்டிருந்தான் என்று நமக்கு தெரியாது. என்ன மனவேதனையில் நாத்தான்வேல் இருந்தான் என்று தெரியாது. என்ன சூழ்நிலையில் நாத்தான்வேல் அத்திமரத்தின் கீழே உட்கார்ந்திருந்தான் என்று தெரியாது. எந்த பிரச்சனையிலே அவன் இருந்தான் என்று தெரியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்திமரத்தின் கீழே இருந்த நாத்தான்வேலை அறிந்திருந்தார். பிலிப்பு அழைப்பதற்கு முன்பதாகவே இயேசு சொன்னார், நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நான் உன்னை கண்டிருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பூரணமாக அறிகிறார், பூரணமாக அறிகிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. நம்முடைய வேதனைகளை அவர் அறிகிறார், நம்முடைய துக்கங்களை அவர் அறிகிறார், நம்முடைய மன பாரங்களை அவர் அறிகிறார், நம்முடைய கவலைகளை அவர் அறிகிறார், நம்முடைய மன சஞ்சலங்களை அவர் அறிகிறார். வேத சங்கீதத்திலே வாசிக்கிறோம், என் நிந்தைகளை நீர் அறிந்திருக்கிறீர் என்று தாவீது எழுதுகிறார். ஆமென். என் புலம்பலை நீர் அறிந்திருக்கிறீர், என் பரிகாசங்களை நீர் அறிந்திருக்கிறீர் என்று எழுதுகிறார். வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு என்னையும் உங்களையும் பூரணமாக அறிந்திருக்கிற ஒரு தேவன் உண்டு, பூரணமாக அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார், தேவன் அறிந்திருக்கிறார், தேவன் அறிந்திருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து, ஆமேன், பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், அத்திமரத்தின் கீழ் இருக்கும் போதே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன் நிலைகளை அறிந்திருக்கிறேன், நீ என்ன சூழ்நிலையில் அத்திமரத்தின் கீழே இருந்தாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் உன்னை கண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது நாத்தான்வேலுக்குள்ளே ஆமேன் ஒரு வெளிப்பாடு வந்தது. அவன் சொல்லுகிறான், யோவான் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில், நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். ஆமேன். அவனுடைய உள்ளம் சொல்லிட்டு அவனுடைய ஆத்துமா சொல்லுகிறது, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்பதை நான் அறிந்திருக்கிறேன், நான் அறிந்திருக்கிறேன். மோசேயினால் தீர்க்கதரிசிகளினால் எழுதப்பட்ட சொல்லப்பட்ட மேசியா நீர்தான், ராஜா நீர்தான், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று அறிக்கை பண்ணினான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்கு ஒரு வெளிப்பாடு. ஆமேன். வேதத்திலே யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம் அல்லவா? ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். பேதுருவுக்கும் அந்த வெளிப்பாடு இருந்தது. பேதுருவும் சொன்னார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துவை, இந்த இயேசுவை அறிகிற அறிவுதான் நித்திய ஜீவன். இன்றைக்கும் இந்த ஜீவனுள்ள இயேசுவை அறியாத எத்தனையோ மக்கள் தேசத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும்படி நானும் நீங்களும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லவா? நாத்தான்வேல் சொன்னார், நீர் இஸ்ரவேலின் ராஜா, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று வெளிப்படுத்தினான், அறிக்கை பண்ணினான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நாத்தான்வேல் இயேசுவை பார்த்து இவ்விதமாய் அறிக்கை பண்ணுகிற பொழுது, அறிக்கை பண்ணின உடனே இயேசு அவனை பார்த்து சொன்னார். இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இல்லை, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதே வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ தெரியாது, கர்த்தர் சொல்லுகிறார், இதிலும் தேவனுடைய வார்த்தை பெரிதானவைகளை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்ட ஐம்பதாவது வசனத்திலே தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் புறப்பட்டு வருகிறதை போல இருக்கிறது. நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். என்ன பெரிதானவைகள்? யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே அதனுடைய ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்தில், பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். முதலாவது யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் ஐம்பதாவது வசனத்தில் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இன்றைக்கு தனிப்பட்ட விதத்தில் தனிமையிலே இருந்து யாராயிலும் புலம்பிக் கொண்டிருப்பீர்கள் என்றால், தனிமையிலே இருந்து யாராயிலும் ஐயோ என்னுடைய எதிர்காலம், என்னுடைய வாழ்க்கை இன்னும் ஒரு விமோசனம் இல்லையே, இன்னும் ஒரு மாற்றம் இல்லையே என்று புலம்பினால் கர்த்தருடைய அதே வார்த்தை உங்களுக்கு வருகிறது, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், காண்பாய், காண்பாய். இரண்டாவதாக யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு வாக்குத்தத்தம். இரண்டாவது ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே காண்பீர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீயும் காண்பாய். உங்களோடு இருக்கிறவர்கள், உங்களை சார்ந்தவர்கள், ஒருவேளை சபையார், ஒருவேளை வேலை ஸ்தலத்தில், ஒருவேளை குடும்பத்தில், ஒருவேளை உங்களை நிந்தித்தவர்கள், ஒருவேளை உங்களை பரிகசித்தவர்கள், உங்களை அவமானப்படுத்தினவர்கள், இவனுடைய வாழ்க்கையிலே பெரிதானவைகள் ஒன்றும் நடப்பதில்லை, இவனுடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியம் ஒன்றும் வருவதில்லை என்று யாராயிலும் ஏளனம் பண்ணியிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காண்பார்கள், நீங்கள் காண்பீர்கள். உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் பெரிதானவைகளை, கர்த்தர் உங்களுக்கு செய்கிற பெரிதானவைகளை அவர்கள் கண்டு ஆச்சரியப்படுகிற விதத்திலே தேவன் பெரிதானவைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார், உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். யோபு புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். யோபு சொல்லுகிறார், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும், என் கண்கள் அவரை காணும். யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பிலிப்பு சொன்னார் அல்லவா, தீர்க்கதரிசிகளால் மோசேயால் எழுதப்பட்ட இயேசுவை நாங்கள் கண்டோம், நாங்கள் கண்டோம். யோபு சொல்லுகிறார், என் கண்கள் அவரை காணும். இந்த இரண்டாவது மாதத்தில் நம்புங்கள், தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற பெரிதானவைகளை நீயும் காண்பாய், உங்களோடு சார்ந்திருக்கிறவர்களும் காண்பார்கள், உங்களை ஏளனம் பண்ணினவர்களும் இயேசு உங்கள் வாழ்க்கையிலே செய்கிற பெரிதானவைகளை காண்பார்கள். சபையாக நீங்கள் காண்பீர்கள், ஆமேன். குழுவாக நீங்கள் காண்பீர்கள், குடும்பமாக தேவன் உங்களுக்கு செய்கிற பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள், நீங்கள் காண்பீர்கள். இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். பெரிதானவைகள் என்ன? யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்றிலே, பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள். வானம் திறக்கப்படும். இந்த இரண்டாவது மாதத்தில் நம்புங்கள், ஆமேன். பெரிதானவைகள் கர்த்தர் வானத்தை திறப்பார். ஆண்டவர் வானத்தை திறப்பாரானால் என்னென்ன நன்மைகள் இறங்கி வரும் என்று வேதத்தில் ஏராளம் வசனங்களை வாசிக்கிறோம். தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வானத்திலிருந்து மன்னாவை அனுப்பினார். ஆம், இன்றைக்கு பெரிதான அப்படிப்பட்ட பெரிதான காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் பெரிதானவைகளை கர்த்தர் செய்ய போகிறார். எலியா ஜெபித்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது.
பலிபீடத்தை பட்சித்தது என்று பார்க்கிறோம். பெரிதானவைகள் இன்றைக்கு நம்புங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட பெரிதான நன்மைகளை, பெரிதான ஆசீர்வாதங்களை, பெரிதான அனுபவங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார், செய்ய போகிறார், செய்ய போகிறார். வானம் திறக்கப்படும். அதனால தான் தாவீது சொன்னார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்புங்கள், இந்த இரண்டாவது மாதத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிதானவைகளை செய்ய போகிறார். நாத்தான்வேலே, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், நீங்கள் காண்பீர்கள். அதே வாக்குத்தத்த வசனத்தை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். பெரிதானவைகளை காண்பாய். சூழ்நிலைகள் மாறும், இருக்கிற நிலைமைகளை கர்த்தர் மாற்றுகிறார், வசனத்தை தருகிறார். காண்பீர்கள், பெரிதானவைகளை நீங்கள் காண்பீர்கள், காண்பீர்கள். ஆமென். பெரிதானவைகளை கர்த்தர் நமக்கு செய்ய வேண்டுமானால் அதே வசனத்தில் ஆமே நாம் பார்க்கிறோம். ஆமே, நாத்தான்வேலுக்குள் இருந்த முதலாவது ஒரு அவிசுவாசம், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமோ என்று அவனுக்குள்ளே ஒரு அவநம்பிக்கை. இரண்டாவது அவ நம்பிக்கையை உடைத்து போட்டான். இன்றைக்கு தெய்வ பிள்ளைகளே, அவ நம்பிக்கைகளை உடைத்து போடுங்கள், அவ நம்பிக்கைகளை களைந்து போடுங்கள். வாஞ்சையோடு தேவனுடைய சமூகத்தை ஆமென் தேடி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிதானவைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமேன். பிலிப்பு சொன்னார், வந்து பாரும், வந்து பார். அந்த வார்த்தையை கேட்டவுடனே கீழ்ப்படிந்து இயேசுவை காண வாஞ்சையோடு, தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட மேசியாவை காண பாரத்தோடு தாகத்தோடு பிலிப்புவோடு நாத்தான்வேல் வந்தார். அவனை பார்த்து இயேசு சொன்னார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். ஆமேன். மூன்றாவதாக நாத்தான்வேல் இயேசுவோடு பேசினார். என்னை நீர் எப்படி அறிவீர், என்னை நீர் எப்படி அறிவீர்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவரோடு பேசுகிற ஜெபிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்புங்கள். ஆமேன். இயேசுவோடு பேசுகிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிதானவைகளை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான்காவதாக பிலிப்பு சொன்னார், நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று அறிக்கை பண்ணினான். எப்போதும் ஆமே நாம் ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவர் தேவ சமூகத்திலே வருகிற பொழுது, இயேசு சாதாரணமானவர் அல்ல, அவர் தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலின் ராஜா என்கிற ஆண்டவராகிய இயேசுவை குறித்து எப்போதும் மகிமையான அறிக்கை பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நீர்தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று அவரை நோக்கி பார்க்கிற பொழுது இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் செய்வார். இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் செய்வார்.
பிரியமானவர்களே, அத்தி மரத்தின் கீழே ஏதோ ஒரு சூழ்நிலையில் முடங்கி போயிருந்த ஒரு நாத்தான்வேலை தம்மிடத்தில் அழைத்து, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள், வானம் திறக்கப்படும் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணினார். அதே வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிறார். நம்புங்கள், விசுவாசியுங்கள், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். இப்பொழுது இருக்கிற நீங்கள் அனுபவிக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் தான் ஒருவேளை உங்களுக்கு பெரிதாக தோன்றலாம். இதைவிட வேறு என்ன நமக்கு கிடைக்கப் போகிறது, கிடைத்துவிடும் என்று எண்ணலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள், அனுபவிப்பீர்கள், மகிழ்ந்து களி கூறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. உமது செல்ல குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய திருப்பாதம் வருகிறோம். ஒன்றாவது மாதத்தை பூர்ணமாக சந்தோஷமாக நிறைவு செய்து இரண்டாவது மாதத்தை நீர் எங்களுக்கு கிருபையாக தந்த தயவை நினைத்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒன்றாவது மாதம் கர்த்தர் எங்களை நடத்தினதற்காக நன்றி. இந்த இரண்டாவது மாதத்தை தேவன் எங்களுக்கு காண செய்தீரே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த இரண்டாவது மாதத்தில் நீர் எங்களுக்கு தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, சூழ்நிலைகளை மாற்றுவீராக, இருக்கிற நிலைகளை மாற்றி போடுவீராக. ஐயோ, இருக்கிற நிலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே, நான் அப்படியே இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் இன்னும் ஒரு மாறுதல் வரவில்லையே என்று ஏங்கி கலங்கி கொண்டிருக்கிற, ஐயோ புலம்பிக் கொண்டிருக்கிற உமது பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தர் இன்றைக்கு வார்த்தை தருகிறீர். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று சொன்னீரே, வார்த்தையின்படி உமது பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் பெரிதானவைகளை செய்யுங்க சுவாமி. பெரிதானவைகளை காண்பாய், பெரிதானவைகளை காண்பீர்கள். குடும்பத்திலே, வேலை ஸ்தலத்திலே, ஊழிய காரியங்களிலே, ஸ்தாபனங்களிலே, திருச்சபைகளிலே, தனிப்பட்ட ஜீவிதங்களிலே, பிரயாணங்களிலே இதிலும் பெரிதானவைகளை காண செய்வீராக. கையிட்டு செய்கிற வேலைகளிலே இதிலும் பெரிதானவைகளை காண செய்வீராக. செய்கிற தொழில் வியாபாரங்களில் இதிலும் பெரிதானவைகளை இந்த மாதத்தில் வருகின்ற நாட்களில் காண செய்வீராக.
நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.